ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ 3 டேஸ் வீடியோ தான். இது உங்களுக்கு போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரே மழை காரணத்தினால சுடு தண்ணி தான் எழுந்துருச்சோடனே ப்ரெஸ் பண்ணிவிட்டு குடிக்கிற மாதிரி இருக்குது. அதான் வச்சு குடிச்சிட்டு சமையல் மதிய சமையல்லாம் முடிச்சுட்டு கார்த்திகை வருது, அகல் தீபம் வாங்கலான்றக்காக வெளியில் போயிருந்தேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் அகல் தீபம் நான் நிறைய வச்சுருக்கேன். அதெல்லாம் ஏற்றுனதாக இருக்குது. புதுசாக வேணும், புதுசாக ஒரு 2 தீபமாவது கண்டிப்பாக வாங்கி ஏற்றணும் கார்த்திகையில் அன்னைக்கு அப்படின்னு. அதனால தான் வெளியில் போயிருந்தேன். சரி, நான் இலை டிசைனில் உள்ள அகல் விளக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது நல்லா இருந்துச்சு, நிறையா வீடியோவில் பார்த்துருக்கேன். அதை கேட்டேன், அது எங்கேயுமே கிடைக்கல. சரி, இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஒரு விளக்கு, இது வந்து 3 விளக்கு 10 ரூபா. இந்த விளக்கு வந்து இதில் ஒரு 6 விளக்கு மட்டும்தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, நல்லா வலுவழுப்பாக நல்லா சைனிங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு நல்லா. அது மாதிரி துளசி மாடம் தீபம் வாங்கியிருந்தேன், அது 2 வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு இது போட்டிருந்துச்சு, வேல் போட்டு சூலாயுதம் போட்டு எல்லாமே இருந்துச்சு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுவும் நல்லா சைனிங்காக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரி வாங்கிட்டு வந்தேன். துளசி மாடம் விளக்கு வச்சா நல்லது அப்படின்ட்டு நிலவாசலுக்கு அப்படின்றக்காக தான் வாங்கினேன் இது 2. அது ஒரே மாதிரி சைஸாக கிடைக்கும்னு பார்த்தேன், கிடைக்கல. கொஞ்சம் மைனூட்டாக சைஸு மாறி தான் கிடச்சிச்சு எனக்கு. இது கொஞ்சம் லைட்டாக சிறுசு நான் இப்போ காமிச்சது. சரி பரவாயில்ல, ஓகே இருக்கட்டும்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த குட்டி அகல் தீபம் வந்து ஒரு தீபமே 1 ரூபா மட்டும்தான். அவ்வளோதான். இது கம்மியாக தான் வாங்கினேன். எதுக்கு நிறைய அதிகமாக வாங்கி வச்சுட்டு இது வேணாம், அப்பப்போ வாங்கிக்கலாம், அப்போ தான் கிடைக்கும்ல நினச்சிட்டு வாங்கலை. உள்ளுக்குள்ளே இந்த பூ டிசைன்லாம் நல்லா பார்க்க அழகாக இருந்துச்சு. இது எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பொருத்துறப்ப எல்லாம் வெளியில் கசிஞ்சு வராதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி டிசைன் இருக்கிறதெல்லாம் வெளியில் வரும், அது வராதுன்னு சொன்னாங்க. சரி செஞ்சு பார்க்கலாம், கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றி பார்க்கலான்னு நினச்சிருக்கேன். இது ஃப்ளாட்டாக ஒன்று போல் இருக்கிறதுனால தீபம் போட்டு விளக்கு எரியிறப்பவே எண்ணெய் கசிஞ்சு வந்துடும், அப்படி இருக்கும். இது அந்த மாதிரி இருக்காதுன்னு இருக்காங்க அந்த விளக்கு. சரி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல் வச்சோம்னா நான்வெஜ்ஜு சமையல் தான் வச்சோம் அன்னைக்கு. இது நைட்டு தான் இதை காமிக்கிறேன். நான் மதியம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. ரசம், சிக்கன் குழம்பு, 65 மீதி இருந்ததை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலான்னு எடுத்து வச்சுட்டாங்க. நானும் கார்த்திகை ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுன்ற முடிவுலனால நான் சாப்பிடவே இல்லை. சமைச்சு மட்டும் கொடுத்துட்டேன். வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது வீட்டில் சண்டை ஆயிரும். அதுக்காக தான் சரி எதுக்கு நம்ம தான் சாப்பிடக்கூடாது, அவங்கள எதுக்கு சாப்பிட வேண்டாம்னு தடுக்கணுன்றக்காக நைட்டுக்கு இட்லி ஊற்றி சிக்கன் குழம்பு 65 வச்சு சாப்பிட்டாங்க. மதியத்துக்கு தம்பி எனக்கு இட்லி வேணாமே வேணாம், எனக்கு தோசை ஊற்றி கொடுத்துருங்கன்ட்டான். சரி அவன் கேட்குறத ஊற்றி கொடுத்துடலான்னு தான் தோசையை அவனுக்கு மட்டும் ஒரு 2 தோசையை ஊற்றி கொடுத்துட்டு இட்லி ஊற்றி அவங்க அப்பா கொடுத்தாச்சு. இட்லினா அவனுக்கு பிடிக்காது. இட்லி சாப்பிட்னாலே பதறுவான். இட்லிக்கு பதில் தோசையை கூட கொடுத்துருங்க நான் சாப்பிட்டுக்கிறேன்பான். அதனால தான் அவனுக்கு தோசையவே ஊற்றியாச்சு. அவனுக்கு எப்போவுமே இட்லி என்னன்னு பிடிக்காது.
இது வந்து அடுத்த நாள் காலையில், நேற்று திங்கக்கிழமை நைட்டேவும் நான் அகல் தீபம் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. காலையில் எடுத்து லைட்டாக வெயிலில் மட்டும் அந்த ஈரம் போகிற அளவுக்கு மட்டும் காய வச்சு எடுத்துக்கலான்னு வச்சுருக்கேன். சின்ன அன்பாக்சிங் வீடியோ தான். என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். பிளெண்டர் தான் வாங்கினேன். ஆல்ரெடி ஒரு பிளெண்டர் வாங்கியிருந்தேன் மீஷோவில் போட்டு தான். அது எப்படியோ காய் இழைக்கிறப்ப அதை இழைச்சிட்டு அப்படியே வாங்கின காய்கறி தோலோடு வச்சுருந்ததுனால தெரியாமல் எடுத்து டஸ்ட்பினில் போட்டேன் போல், எனக்கே தெரியாமல். அது வீடே தேடி பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் வேணும், அப்புறம் தேவைப்படுறதா இருக்கே அப்படின்ட்டு திருப்பி ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கி வச்சேன். இது ஸ்டீலில் இருக்குது ஃபுல்லாகவே. அது முந்தினது வாங்கினது இதை விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு தெரில, செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஆனால் நல்லா பிளேடெல்லாம் நல்லா கூர்மையாக இருக்குது. ரெண்டு பக்கமே நம்ம காய் இழைச்சிக்கலாம், கட் பண்ணவும் செய்யலாம் போல், தோலும் நீக்கிக்கலாம் போல். அந்தளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். பிளேடெல்லாம் நல்லா கூர்மையாக இருக்குது. இது செவ்வாய்க்கிழமை காலையில் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது தான். இன்றைக்கி என்ன சமையல் செய்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் தான். காலையில் எழுந்திரிச்சாலே இந்த சமையலை நினச்சாலே நமக்கு ஒரே குழப்பந்தான். சரி, புடலங்காய் இருந்துச்சு, புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு வச்சுட்டு சக்கரை பூசணிக்காய் குழம்பு வச்சிடலான்னு தான் நான் அதான் ரெடி பண்ண போகிறேன். புடலங்காவும் நல்லா வதக்கி விட்டு தான் எப்போவுமே நான் கூட்டு செய்வேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் புடலங்காய் கூட்டு. அதனால் அந்த மாதிரி தான் எப்போயுமே ரெடி பண்ணுறது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களா தான் இருக்கும். ஒன்று சமையலாக தான் இருக்கும், ஒன்று பூஜையாக இருக்கும். சும்மா அந்த வீட்டில் செய்கிற வேலையை தான் நான் வீடியோவாக எடுத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி எங்கேயும் நான் வெளியில் போனால் எனக்கு வீடியோ எடுக்கிற பழக்கம் கிடையாது. அதனால் எடுக்க மாட்டேன். எந்த பொருள் வெளியில் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் அதை வீடியோவில் காமிச்சிருப்பேன். வெளியில் போயிட்டு வீடியோ எடுக்கிறது எனக்கு பிடிக்கவும் செய்யாது. அந்த மாதிரி ஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது. அப்படியே எடுத்தால் எப்போமாவது எடுத்திருந்தா தம்பியை எடுக்க சொல்லுவேன். அது எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னா அதை எடுத்து கொடு அப்படின்னு அவனை சொல்லுவேன். அது மாதிரி எடுத்து கொடுப்பான் அவன். காலையில் உசுப்பி விட்டு தம்பியை ப்ரெஷ் பண்ண விட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து படி அப்படின்னு உட்கார வச்சுருவேன். காலையில் படிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள காலையில் உசுப்பி உட்கார வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக உசுப்பி உட்கார வச்சுருவேன் டெய்லியுமே, சாட்டர்டே சண்டே தவிர. அது சமைச்சிக்கிட்டே டீ போட்டு அவன் கையில் கொடுத்துட்டோம்னா குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் திருப்பி உட்காந்துருப்பான். அவன் எப்போவுமே ஒரு அரை மணி நேரம் உட்கார வைக்கிறதுக்கு அவனை போராடி உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கூட்டு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். எப்போவுமே நான் அந்த மாதிரி பருப்பு போட்டு வைக்கிறதெல்லாம் எல்லாம் வச்சு ஒரு 2 விசில் வச்சுட்டு கடைசியாக தான் உப்பு போட்டு கிளறி விடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம்னா இந்த பருப்புகள்லாம் கொஞ்சம் வேகாமல் மாதிரியே தெரியும் எனக்கு பார்க்க. அதனால் இந்த மாதிரி தான் எப்போவுமே வச்சுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு தாளிப்பு கொடுத்துட்டா புடலங்காய் கூட்டு ரெடி. சக்கரை பூசணிக்காய் குழம்பு அடுத்த வீடியோவில் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. பாய்.